இனவெறி தாக்குதல் நடத்தும் இஸ்ரேல் அரசை கண்டித்து திருவாரூரில் அகில இந்திய சமாதான ஒருமைப்பாடு கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
திருவாரூர் புதிய ரயில் நிலையம் அருகில் திருவாரூர் மாவட்ட அகில இந்திய சமாதான ஒருமைப்பாட்டு கழகம் சார்பில் இனவெறி தாக்குதல் நடத்தும் இஸ்ரேல் அரசை கண்டித்தும், பாலஸ்தீன இன அழிப்பு போரை நிறுத்தக் கோரியும், அமெரிக்கா மேற்கு ஆசியாவின் போர் பதற்றத்தை உருவாக்குவதை கண்டித்தும், ஒன்றிய அரசு இஸ்ரேலுக்கு துணை போவதை கண்டித்தும் கோஷம் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் சண்முக சுந்தரம், மாவட்ட செயலாளர்கள் தர்மதாஸ், முருகானந்தம், மாவட்ட நிர்வாக குழு ஆரூர் சீனிவாசன், தாஜித்தீன், முகமது ஜாஸ்மின் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பாலஸ்தீனம் வெல்லட்டும்! பாலஸ்தீனம் வெல்லட்டும்! பாலஸ்தீனம் வெல்லட்டும்! பாலஸ்தீனம் வெல்லட்டும்! உறுதியிட்டு சொல்கின்றோம். பாலஸ்தீனம் வெற்றி அடையும்! பாலஸ்தீனம் வெற்றி அடையும்! பாலஸ்தீனம் வெற்றி அடையும்! பாலஸ்தீனம் வெற்றி அடையும்! சமாதான ஒருமைப்பாட்டு கழகம்! சமாதான ஒருமைப்பாட்டு கழகம்!